நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை என் தந்தை நன்றாக இருந்தார். எழுபத்தி ரெண்டு ஹார்ட் அட்டாக் வந்து பிற்பாடு அந்த பூஜையை எனக்கு கொடுத்தாங்க. நான் சுவாமி திருவடியில் வணங்கி, பெரியப்பா அப்பா பூஜை பண்ண முடியல, நான் முருகனை வச்சு பூஜை பண்ண போகிறேன், நீங்கள் அதுக்கு எனக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னாரு. ஏன்பா என் தொழில் வேறு உன் தொழில் வேறு, நீ பூஜை பண்ணலைன்னு வச்சுக்கோ எனக்கு நரகம் வரும். பூஜை பண்ணாதவனுக்கு பூஜை கொடுத்தா குருவுக்கு நரகம் வரும், நீ செய்ய முடியும். நான் அப்புறமா சொன்னேன், இந்த ஜென்மாவில் உங்களை பெரியப்பான்னு கூப்பிட்றதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கேன், அடுத்த ஜென்மா என்ன பிறப்புன்னு தெரியாது, நீங்கள் எனக்கு உபதேசம் பண்ணணும். கந்தர் அனுபூதியை பற்றி வாரியார் சாமி பிரசங்கம் பண்ணுறாங்க, நம்மளுடைய பட்னம் கோயில்னு சொல்லுவாங்க பாரிஸில். அதை அப்போ ஆரம்பித்து சொல்லும்போது பத்து நாள் கந்தர் அனுபூதி சொன்னார். ஒரு நாளைக்கு ஐந்து பாடல் வீதம். அதை முதல் நாள் அவர் சொற்பொழிவு செய்யும் அப்போ நின்று கொண்டு பேசுவார்கள். தன் காலை தொட்டு தானே கும்பிட்டுகிறாராம். என்னன்னு கேட்டால், கந்தர் அனுபூதி சொல்வதற்கு இந்த உடம்பு உதவி செய்தது, நீங்களும் உங்களுக்கு காலை தொட்டு நீங்களே கும்பிட்டுங்க, ஏன்னா இந்த உடம்பு இருக்கவே தானே கந்தர் அனுபூதி கேட்க முடியும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேங்கிறார். வருவாய் அருள்வாய் குகனே, வருவாய் அருள்வாராம் முருகன். பெரியப்பா அவர்கள் தினமும் விண்ணப்பம் வச்சு அன்னைக்கு அவங்க திருநெல்வேலியிலேருந்து செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ அவங்க மறைந்து முப்பது ஆண்டுகள் ஆகிறது. அவர்கள் விண்ணப்பம் தினம் தினம் குருஸ்துதி கிட்ட சுவாமி கிட்ட, பெரியப்பா உன் மயிலு கிளி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க, அருணகிரிநாதரை தொலைச்சிட்டனே தொலைச்சிட்டேனே. நான்
உங்களுடைய வழிபாட்டு முறையில வந்துட்டு உங்களுடைய பூஜை ரூம்ல வந்து பார்க்கறதுக்கு ஒரு அரிய ஒரு கடவுளை நம்ம பார்த்தோம், பூஜைக்குரிய ஒருவரை, யாருன்னா கிளி. அந்த கிளியை வந்து வாரியாரே உங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு சொல்லுங்க அதை பத்தி.
எப்பயுமே சுய விளம்பரமோ தன்னைத்தானேயோ உயர்த்திக்க கூடாது. என் தந்தையாரும் வாரியார் சுவாமிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் முருகனை வழிபடும் தெய்வமாக எடுத்துக்கொண்டு மதுரையில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. மூணு குண்டம் போட்டு அவருக்கு சுவாமிக்கு சோமசுந்தர தேசிகர்னு பேர். மதுரையில் இருந்த தம்பிரான் அவங்க முன்னிலை தான் இது நடந்தது. வாரியார் சுவாமி, இன்னொரு வாரியாரிடம் ஜேமு சுவாமின்னு பேர், அவங்களும் இதே மாதிரி முருகன், என் தந்தையார் மூன்று பேரும் முருகனுக்கு கும்பாபிஷேகம் செய்து பூஜை எடுத்துட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை என் தந்தை நன்றாக இருந்தார். எழுபத்தி ரெண்டு ஹார்ட் அட்டாக் வந்து பிற்பாடு அந்த பூஜையை எனக்கு கொடுத்தாங்க. நான் சுவாமி திருவடியில் வணங்கி, பெரியப்பா அப்பா பூஜை பண்ண முடியல, நான் முருகனை வச்சு பூஜை பண்ண போகிறேன், நீங்கள் அதுக்கு எனக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னாரு. ஏன்பா என் தொழில் வேறு உன் தொழில் வேறு, நீ பூஜை பண்ணலைன்னு வச்சுக்கோ எனக்கு நரகம் வரும். பூஜை பண்ணாதவனுக்கு பூஜை கொடுத்தா குருவுக்கு நரகம் வரும், நீ செய்ய முடியும். நான் அப்புறமா சொன்னேன், இந்த ஜென்மாவில் உங்களை பெரியப்பான்னு கூப்பிட்றதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கேன், அடுத்த ஜென்மா என்ன பிறப்புன்னு தெரியாது, நீங்கள் எனக்கு உபதேசம் பண்ணணும். இல்லைப்பா நீ தவறாமல் பூஜை பண்ணணுமே, அதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னார். பிற்பாடு குளிச்சுட்டு வந்து உபதேசம் பண்ணும்போது முருகனுடைய சடகர மந்திரத்தை சொல்லி, அதுவே போதும், இன்னும் வேறு மந்திரம் வேண்டாம். அர்ச்சனை அவங்க வடமொழியில் பண்ணுவாங்க, ஸ்கந்தாய நமன், உனக்கு பாம்பன் சுவாமி வந்து அற்புதமானது. குமாரஸ்தவன் பேர். ஓம் சண்முக பதையே நம ஓம் சண்முக. அது நாற்பத்தி நாலு தான். பூ நாற்பத்தி நாலு இருந்தாலும் போதும். நான் நூற்றி எட்டு மந்திரம் நூற்றி எட்டு பூ போட வேண்டாம், நீ இந்த மாதிரி சின்னதாக எடுத்துக்கோன்னு எனக்கு உபதேசம் பண்ணி அந்த முருகனை அடுத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வழிபாடு செய். பெரியப்பா பூஜை பண்ணுற முருகன் வயலூர் முருகன். அவருடைய சாமியினுடைய இடத்தோளில் அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி பாடும்போது கிளியாக இருந்து தான் பாடுறார். கிளி கோபுரம்னு இன்றைக்கும் உண்டு திருவண்ணாமலையில். கிளியாக இருந்து தான் கந்தர் அனுபூதி பாடுகிறார். மிக மிக ஞானமயமான நூல். ஆறு நூல்கள் பாடுகிறார்கள். அதில் மிக உயர்ந்தது கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதியை பற்றி வாரியார் சாமி பிரசங்கம் பண்ணுறாங்க. நம்முடைய பட்னம் கோயில்னு சொல்லுவாங்க பாரிஸில். அதை அப்போ ஆரம்பித்து சொல்லும்போது பத்து நாள் கந்தர் அனுபூதி சொன்னார். ஒரு நாளைக்கு ஐந்து பாடல் வீதம். அதை முதல் நாள் அவர் சொற்பொழிவு செய்யும் போது அப்போ நின்று கொண்டு பேசுவார்கள். தன் காலை தொட்டு தானே கும்பிட்டுகிறாராம். என்னன்னு கேட்டால் கந்தர் அனுபூதி சொல்வதற்கு இந்த உடம்பு உதவி செய்தது, நீங்களும் உங்களுக்கு காலை தொட்டு நீங்களே கும்பிட்டுங்க, ஏன்னா இந்த உடம்பு இருக்கிறது தானே கந்தர் அனுபூதி கேட்க முடியும். அப்படி ஒரு ஐம்பத்தோரு பாடல்கள். ஆனால் ஐம்பத்தோரு பாடலும் உங்களால் பாட முடியாது. டிஆர்னு போட்டால் டாக்டர்னு படிச்சுக்கிறீங்க, எஸ்டினா ஸ்ட்ரீட்டுன்னு படிச்சுக்கிறீங்க, இஆர்னா இன்ஜினியர்னு படிக்கிறீங்க, பருனா பத்திரிகை நிருபர், இப்படியெல்லாம் இப்போ சுருக்கமாக எழுதுறீங்க. அதுபோல் இப்போ முதல் பாடல் ஆடும் பரிவேல் அணிசேவலேன பாடும் பணியே பணியாழ்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனை, இது முதல் பாட்டு. கடைசி பாட்டு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேங்கிறார். வருவாய் அருள்வாய் குகனே, வருவாய் அருள்வாராம் முருகன். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு சாமி சொல்லுவாங்க. இந்த இரண்டு பாடலும் பாடினா மொத்தம் பாடினா எடுத்துப்பாராம். இந்த ரெண்டு பாடல் சொல்ல முடியாது, அரை நிமிஷமாச்சு கடவுள் கருணை கிடைக்குமேன்னு சொல்கிறேன். கந்தர் அனுபூதி அப்படியே தினமும் பூஜையில் திருப்புகழ் எல்லாம் சொன்னால் கூட கந்தர் அனுபூதியை தினமும் சொல்லுவாங்க. அது மந்திர நூல். ஐம்பத்தோரு அக்ஷரங்களைப் போல் ஐம்பத்தோரு பாடல் பாடியிருக்கிறார்கள். அந்த சொன்னார். அதனால் கிளியாக இருந்து சொன்னார். கிளிக்கு என்ன இதுன்னா சொல்வதை சொல்லும் கிளிப்பிள்ளைன்னு பேர். முருகன் சொன்னதை அப்படியே சொன்னாராம். அதனால் கந்தர் அனுபூதி மந்திர நூல். அதை அதை ஒன்றை படித்து விட்டாலே வேறு ஒன்றும் படிக்க வேண்டாம், அவ்வளவு ஞானமயமான நூல். அது சமயம் கிடைத்தால் நம்முடைய தொலைக்காட்சியிலே கந்தர் அனுபூதியை பற்றியே விரிவாக சொல்லலாம். தினம் ஒரு அனுபூதி நான் ஒரு தொலைக்காட்சியில் பேசும்போது சொன்னேன். அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது கிளியை வந்து பண்ணிடுறார். தன்னை ஆச்சாரியார்கிட்ட சொல்லி கிளியை வந்து வயலூர் முருகன் அவர் பூஜை பண்ணுற முருகன் முதல் எங்கள் அப்பா பூஜை பண்ணுறதுல அது இல்லை, எனக்கு அது ஒரு ஏக்கம். நான் சாமி தான் எனக்கு குருநாதர், பெரியப்பாவாக இருந்தாலும் அவர் தான் எனக்கு தீட்சை கொடுத்தாங்க கொடுத்தாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி என் அப்பா சாமி கும்பாபிஷேகம் ஆகிடுச்சு, இனிமேற்பட்டு அதை நம்ம ஒட்ட வைக்கிறதோ எதுவும் பண்ணக்கூடாது. சாமி வந்து இனிமேல் கும்பாபிஷேகம் பண்ணலாமே தவிர அதை உடச்சி ஆ ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணக்கூடாதப்பா. நான் உனக்கு இப்போ மைய சொல்லிவிட்டு நான் கே அருணகிரிநாதர் நான் தரேன்னு சொன்னேன். அப்போ திருநெல்வேலியில் ஒரு சபதியாருக்கு சொல்லி என் முருகன் என்ன சைஸில் இருக்கிறோ அதே அளவுக்கு வெள்ளியில் அழகான கிளி செஞ்சாங்க. கரெக்டாக வச்சா முருகனுக்கு கரெக்டாக காது கிட்டக்க நிற்கும். அந்த வேலு மயில் இருக்கும், நடுவில் வைப்பேன். கரெக்டாக முருகனுக்கு அந்த உயரத்தை மனசில் வச்சு செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் அதை சுவாமியே பூஜை பண்ணாங்க. ஆறு மாதமாக அருணகிரிநாதரை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணி, எனக்கு இன்றைக்கும் ஞா- சிந்தாரிப்பேட்டையில் ஆப்பிள் இருக்கும், அந்த ஆப்பிளில் அதை குத்தி வச்சுட்டு அருணகிரி பெருமான் ஆவாகனம் பண்ணி வச்சுன்னு தினமும் முருகனுக்கு வச்சுக்கோ சரியாக இருக்கும்னா. நான் எடுத்துன்னு போய் முருகனுக்கு வச்சு அப்படியே கரெக்டாக இருந்தது முருகனுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமாக ஆகுது. நான் அடிக்கடி இந்த லேப்டாப் பேக்கில் தான் முருகனை வச்சு எங்கே போனாலும் பூஜையை பெட்டியை எடுத்துகிட்டு போவேன், வெளியூருக்கு போனாலும். அதில் எப்படியோ இந்த அருணகிரிநாதர் தவறி விட்டது. நான் இங்கேருந்து போகிறேன், வீட்டில் போய் பார்த்தா அருணகிரி காணோம். தினம் தினம் பூஜையில் அழுவேன், முருகா பெரியப்பா அதை ஈடுபாடோடு செஞ்சு கொடுத்தார், அதை நான் பய பத்திரமா இல்லை வச்சுருக்கணும், இப்படி தொலைச்சிட்டோனே எனக்கு அதுக்கு அருள் கிடைக்கலையேன்னு தினம் கந்தர் அனுபூதி பாடும்போது அழுது கொண்டே பாடுவேன். மூன்று மாதமாக கிடைக்கவில்லை. ஒரு நாள் திடீர்னு நான் ஒரு தொட்டியை எடுத்து பார்க்குறேன், அந்த தொட்டிலேயே இருந்து என்னடா ஆறு மாதம் கழித்து நமக்கு கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி பாக்கியம் கிடைச்சதேன்ட்டு பெரியப்பா வந்து தினமும் விண்ணப்பம் வச்சேன். அன்னைக்கு அவங்க திருநெல்வேலியிலேருந்து செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ அவங்க மறைந்து முப்பது ஆண்டுகள் ஆகிறது. அவர்கள் விண்ணப்பம் தினம் தினம் குருஸ்துதி கிட்ட சுவாமி கிட்ட, பெரியப்பா உன் மயிலத்து கிளி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க, அருணகிரிநாதரை தொலைச்சிட்டேனே தொலைச்சிட்டேனே நான் மூன்று மாதம் கழித்து எனக்கு கிடைத்தது. அது எனக்கு பெரியப்பா இன்றும் எனக்கு என்னோடு இருந்து ஆசீர்வாதம் செய்கிறார். இது என் சொல்வது சுயபுராணம் இருந்தாலும் அது நீங்கள் கேட்டதுனால சொல்ல வேண்டியதாக போய்விட்டது. இன்றும் எனக்கு சுவாமி அருள் செய்கிறார்கள். நான் பள்ளி நான் எம்ஏ தான் படித்தேன், B A political science, M A பேங்க்கில் போய் படித்தேனே தவிர என்று சுவாமி ஒரு நாள் பம்பாயில் சொன்னாங்க, நான் இறந்துட்டேன்னா என் கருத்து போய்விடுமோ என்று அஞ்சுகிறேன்னார். ஏன் பெரியப்பா, நீங்கள் தான் நூல்கள்லாம் எழுதியிருக்கேன், யார்ப்பா படிக்கிறாங்க? நல்ல நூல்கள் படிப்பதெல்லாம் குறைஞ்சி போச்சு. இப்போ படிக்கிற புஸ்தகம்லாம் இழந்த காதல், காதலின் தோல்வி, மூவர் காதல், வழுக்கி விழுந்தவள், வாழத் தெரியாத புஸ்தகமாக இதெல்லாம் இதெல்லாம் படிக்கிறாங்க, நல்ல புஸ்தகம் படிக்கிறது குறைஞ்சி போச்சேன்னார். அப்போது சாமி ஏக்கப்படுறாங்கன்ன உடனே முதல் முறை நான் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான் தருமபுரம் சுவாமிநாதன் தலைமையில் காரணீஸ்வரர் கோயிலில் சிவராத்திரி பாடிக்கொண்டே இருக்கும்போது தொண்டை கட்டிடுச்சு. அப்போ தருமபுரம் சுவாமிநாதனுக்கு என் பேர் ரொம்ப பிடிக்கும், சாமி வச்ச பேர் வாதவூரன் வாரியார் வீடு, கொஞ்ச நேரம் பேச எனக்கு தொண்டை கட்டிடுச்சு, பாட முடியல. சிவராத்திரி இரவு பதினொன்றரை மணிக்கு. என்னடா அப்போ நான் இந்த மாதிரி சொற்பொழிவாளன் கிடையாது, இந்த சாமி திடீர்னு சொல்கிறாங்களே பேச முடியாதுன்னு எப்படி சொல்கிறது. ஔவையார் இது கிழவி அப் கிழவியும் குழவியும் சாமி ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அப்போல்லாம் வானொலியில் பேசணும்னா எழுதி கொடுக்கணும், எழுதி கொடுத்தா தான் பேசணும், வேறு எதுவும் பேசக்கூடாது. அதை அவங்க நூலாக போட்டாங்க. கிழவியும் ஔவையாரும் முருகனும் சந்தித்தது. அதில் சாமி இனியது எது இதெல்லாம் கேட்பாங்க, அந்த சந்தித்த வரலாறு. அதை சொல்லி தொண்டர்தம் பெருமை பெரிதுன்னு வரும். பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தில் வந்தான், கரியமாலோ அலைகடல் துய்ந்தான், அலைகடனோ குறுமுனி அங்கையுள்ளடக்கும், குறுமுனியோ இப்புவியில் சிறுமன், இப்புவியோ அரவினுக்கு ஒரு தலைபாரம், அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவளோ இறைவர் பாகத்து ஒடுக்கம், இறைவரோ தொண்டர்தம் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை பேசவும் பெரிதே. இப்படி நான் பேசினேன் அன்னைக்கு. தொண்டர் தான் இந்த பெரிய புராணங்கிறது இணையான நூலே கிடையாது. பெரிய புராணம் அருள் நூல்னு பேர், திருக்குறளுக்கு அறநூல்னு பேர், ராமாயணத்துக்கு அன்பு நூல்னு பேர், சிலப்பதிகாரத்துக்கு விதி நூல்னு பேர். அதுபோல் அருள் நூல் வந்து பெரிய புராணம். கருவுற்ற தாய்மார்கள் எல்லாம் பெரிய புராணம் படித்தால் ஞான குழந்தை பிறக்கும் என்று வாரியார் சாமி சொல்லுவார்கள். ஆகையினாலே அந்த முருகன் வழிபாடு இதெல்லாம் பேச ஆரம்பித்தது சாமி முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. இப்படி பேசணும். அப்போ சொல்லுவாங்க சாமி, ஒரு மணி நேரம் பேசணும்னா நூறு மணி நேரம் படிக்கணுமா? நூறு மணி நேரம் படித்தாதான் ஒரு மணி நேரம் தெளிவாக பேச முடியுமா? பிற்பாடு அவர்கள் நூல்களெல்லாம் நான் படிக்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக த தவழ்ந்து தவழ்ந்து பேச ஆரம்பித்தேன். எங்கள் சித்தப்பா இருந்தாங்க, திருப்புகழ்மணின்னு பேர். அவங்க தான் கடைசியாக இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பெரியப்பா நான் இந்த மாதிரி சொற்பொழிவு பண்ணுறேனே, சாமிக்கு பிடிக்குமா எப்படின்னு. ஏன்டா நம்ம குரல் தொழில் மாதிரிடா, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடணுவாங்க, அதனால் வரும் நீ பேசு. யாராவது என்ன சந்தேகம் கேட்டால் என்ன பண்ணுறது? ரெஃபர் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லு. வாரியார் சாமியாக நம்ம எவர் ரெடியாக இருக்க முடியாது, இதை சொல்கிறதுக்கே ஆள் இல்லைடா. வாரியார் சாமி சொல்லு, சா ஆத்மா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நீ சிறப்பாக இருப்பேன்னு சொன்னார். அதனால் அன்று முதல் நான் பேச ஆரம்பித்தேன், படிக்கவும் ஆரம்பித்தேன். வாரியார் சாமி இன்றைக்குமே எனக்கு அருள் செய்து கொண்டே இருக்கிறார். இந்த ஒத்து உதாரணத்துக்கு போய் ஒன்பதாயிரம் கொடுத்தது மாதிரி பல கோ அளவறு பிழைகள் பொறுத்தருளும் உன்னை அணியுறு பாதியில் வைத்து தளர்பிழை மூன்றே சூடியவளை கங்கை சூடிய சிவபெருமான் பித்தன் என்று பெயர் பெற்றான்னு பாடுறார். இது வந்து பிள்ளைவாள் சொன்னது, பித்தன்கிற பேருக்கு. வாரியார் சாமி இன்னும் அற்புதமாக போகிறார். ஒரு குழந்தை, அந்த அம்மாவுக்கு இளமையிலேயே கணவனார் தவறிட்டார். பத்து பேர் வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ச்சி பையனை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அவன் நல்லா படிக்கிறான். நல்லா பண்ணி உடனே தக்கவர்கள் மூலமாக சொல்லி பெரிய வேலையும் கிடைக்கிது. கிடைச்ச உடனே தான் வீட்டில் வேலை செய்கிறவங்ககிட்ட சொல்லி கோயம்புத்தூரில் பெரிய மில் முதலாளியோடைய பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க. நல்லா திருமணம் நடக்குது. இவன் ஒரு நாள் ஆஃபீஸ்லேருந்து வரான், மனைவி படுத்துன்னு இருக்கிறான். சரோ சரோ ஏன் படுத்துன்னு இருக்கிற, தலைவலிக்குதா, அமிர்தாஞ்சன் தேய்க்கட்டுமா, விக்ஸ் வேணுமா, சுடுத்தண்ணி வேணுமா, என்ன வேணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மா உத்து உத்து பார்க்குறாங்க, எனக்கு உடம்பு வலிக்குது. அம்மா அம்மா ஏன் நீ சரோஜா உத்து பார்க்கல? கண்ணா எனக்கு வயசாயிடுச்சுடா, இன்னும் கூட நான் உத்து தாண்டா பார்க்குறேன், இன்னும் கூட கூட பேசுகிறேன்னு ஓங்கி ஓங்கி அடிச்சுட்டான். அம்மா இத்தனை காலம் பத்து பாத்திரம் தேய்த்து பையனை இந்த உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தாங்க. அவள் கோயம்புத்தூர்காரி இப்படி சொன்னான்னு என்னை அடிச்சுட்டான். இந்த அம்மா நேராக கோயிலுக்கு போவாங்களாம். அம்மா பராசக்தி, என் பையன் ஆயிரமாத்து தங்கம், அவன் என்னை அடிச்சுட்டானேன்னு என்னை தண்டிச்சிடாது. அந்த கோயம்புத்தூர்காரி சொல்லி அந்த மாதிரி பண்ணிட்டான், அவன் என் பையனுக்கு தண்டனை கொடுக்காது. இப்போ உலகம் என்ன சொல்லும்? பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல். அடித்த மகனும் வாழ வைக்கணும்னு சாமி கிட்ட வேண்டுகிறாளே, அதுக்கு பித்துன்னா கருணை வளர்ந்து வளர்ந்து முதிர்ந்ததான். சிவபெருமானை இல்லை என்றவனும் காப்பாத்துறாராம். நம்ம குழந்தை சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னு, அதனால அவனுக்கு பித்தன்னு பேரான். அப்படின்னா கருணை ரொம்ப அதிகமாக இருக்கிறதால பித்துன்னு. பெத்தனம் பித்துன்னா பைத்தியக்காரியா? கருணை வளர்ந்தது, அடித்த மகனை வாழ வைக்கணும்னு நினைக்கிறாரு. சிவபெருமான் இல்லை என்று சொன்னாலும் காப்பாத்துறார், அதனால அவனுக்கு பித்தன்னு பேர் பெற்றதான். அதுபோல் இந்த மெய்ங்கிறதுக்கும் அர்த்தம் சொல்கிறார். இந்த உடம்புக்கு தேகம்னு பேர். உற்ற தேகத்தை மறந்தாலும்னு வரும். தேகம்னா தகிக்கப்படுவதனால தேகம், சரிந்து கொண்டே போவதனால சரீரம், சரீரம்னு ஒரு பேர். அறுபது வயசு வளரும், அப்புறம் அறுபது வயசும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு போயிடும். குழந்தை சரிந்து கொண்டே போவதனால சரி சரீரம். ஆக்கைன்னு பேர். கட்டுப்பட்டது அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டின்னு பேர், அதனால் கட்டு. உயிர் இதை உடுத்து கொள்வதனால உடம்பு, உடைன்னு வருது உடம்பு. உயிர் இது உடைத்து கொள்வதனால உடம்பு.
அப்படி நிலை இல்லாத வாழ்க்கை. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகுங்கிறார். நேத்திக்கு இருந்தால் இன்னைக்கு இல்லை, இதுதான் இந்த உலகத்துக்கு பெருமைன்றார். அப்படி இருக்கிற பொய்யான உலகத்துக்கு ஏன் மெய் என்று பெயர் வைத்தார்கள்? இலக்கணக்காரர் என்ன சொல்கிறாங்க, மங்கள வழக்குன்னார். இப்போ நான் இந்த நிகழ்ச்சி முடித்து போகிறேன் போகிறேன்னு சொல்லு, அம்மா போயிட்டு வரேன், உத்தரவு தர்றீங்களா, உத்தரவு வாங்கிக்கிறேன், போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்க கூட பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரமான்வாங்க, போகிறேன்னு சொல்லக்கூடாது, அமங்கலமாக பேசக்கூடாது, மங்களமாக இருக்கணும்னு. அழிய போகிற பொய் உடம்பை மெய் என்று சொன்னார்கள். அது வந்து மங்கள வழக்குங்கிறாங்க. வாரியார் சாமி இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகிறார். அது அப்படி இல்லை, தனியில் ஆகு பெயர்னு உண்டு, தானியாகு பெயர், இடவாகு பெயர்லாம் உண்டு. இப்போது இடத்தின் பெயரை இப்போ இப்போ இன்றைக்கி பாட்டு யாருங்க? மதுரை. மதுரையாக வந்து பாடும் மதுரை சோமு. இன்றைக்கி யாரு ப நாதஸ்வரம்? காரிக்குறிச்சி. ஊராக வந்து பாடுங்க அருணாச்சலம் பாடுவார். ஊர் ஊரின் பேரை புலவன் தாங்குகிறார், இடவாகு பெயர்னு பேரா தானியாகு. இங்கேருந்து ஒரு அம்மா கும்பகோணத்துக்கு போனாங்க. என்னம்மா வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டேன். விளக்கு வாங்கிட்டு வந்தேன்னு. இந்த விளக்குன்னு எதுக்கு பேர்? இந்த விளக்கு ஸ்டாண்டு இருக்கும், அதில் எண்ணெய் போட்டு திரி போட்டு சுடருக்கு தான் விளக்குன்னு பேர். காலிலே பட்டது சந்தனமா சாணமா அல்லது என்று விளக்குவது என்று விள விளக்குங்கிற காரணமே அதுதான். நமக்கு என்னன்னு விளக்கி காண்பதுனால அதுக்கு விளக்குன்னு பேர். அதுக்கு திரி போட்டுலாம் ஏற்றணும். அந்த திரி இருக்காது ஒன்று. நாங்கள்லாம் சென்னையில் இருக்கிறோம். கத்திரிக்காய் விற்றுன்னு போனால் கத்திரிக்காய் அந்த அம்மா, என் பேர் கோவிந்தம்மா, என்னை ஏன் கத்திரிக்காய் தலையில் இருக்கிற பொருளை அந்த அம்மா தாங்குறாங்க. விடியற்காலம் நாங்கள் சிந்தாரிப்பேட்டில் இருந்தோம். விடிய காலம் ஏப் ஏப் இடியாப்பம், நாங்கள் சொன்னால் தான் தெரியும், இடியாப்பம் விற்றுன்னு போவான் அவன். இடியாப்பம் வருவான். என் பேர் நடராஜன் ஆச்சே, என்னை ஏன்டா இடியாப்பம் கூப்பிட்றார்? எந்த பொருளை வைத்து கொண்டிருக்கிறான் அந்த பொருளின் பேரை தாங்குகிறார். தானியாகு பெயர்னு பேர். அதுபோல் இந்த அம்மா விளக்கு வாங்கிட்டு வந்தாங்க, அந்த எரிகிற சுடருக்கு தான் விளக்குன்னு பேர். அதுபோல் இந்த உடம்புக்குள்ளே மெய்யான இறைவன் தாங்குகிறான். மலர் மிசை ஏகினான் இதயமாகிய தாமரையிலே வீற்றிருக்கின்றவர்னு அதை சொல்றார். ஒவ்வொரு உயிரிலும் மெய்ப்பொருள் இருக்கிறான். நாம் எல்லாம் அழிஞ்சு போயிடும், இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காது. சந்திரன் இருக்க மாட்டான், சூரியன் இருக்க மாட்டான், எல்லாம் அழியாத மெய்ப்பொருள் ஒன்று இறைவன். அந்த மெய்ப்பொருளை இந்த உள்ளம் தாங்குகிறது. ஒவ்வொருவர் உள்ளத்திலும் ஆண்டவன் இருக்கின்றார். நான் அந்த க ஒரு போன வாரம் சொன்னேன், முருகன் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தா எல்லா உயிர்லையும் இறைவன் இருக்கிறார். ஒவ்வொரு பொருளிலும் இந்த மெய் இருக்க. இப்போ நம்ம தியானம் பண்ணி சுவாமியை உள்ளத்தில் வைக்கணும். அதுபோல் அந்த ஸ்டாண்டில் ஜோதி இல்லை, அந்த ஸ்டாண்டே விளக்குன்னு பேர் பெறுது. அதுபோல் பொய்யான உடம்பு தான் அழிஞ்சு போகிற, ஆனால் மெய்யான இறைவன் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இருக்கிறார். அதுதான் உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்காபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். சுவாமியை மெய்ப்பொருளை மெய்யான இறைவனை இந்த உடம்பு தாங்குவதால இந்த பொய்யான உடம்பு மெய்யென்று பெயர் பெற்றது, தானியாகு பெயராலேன்னு சொல்றார். இது பெரிய எங்கள் ஆசிரியரே என்னை பாராட்டினார் இந்த உரைக்காக. வாரியார் சாமியோட ஆசிரியர் என்ன இதை பா எப்படி தான் இதெல்லாம் உனக்கு தோணுச்சோன்னு சாமி சொல்கிறார். இதெல்லாம் முருகன் தருவனாலே இதெல்லாம் எனக்கு உணர்த்தப்பட்டதுன்னு சாமி அடக்கத்தோடு சொல்லுகிறார்.
நிச்சயமா ஐயா, ஒரு ஒரு நீண்ட ஒரு நெடிய ஒரு உரையாடல், பல விஷயங்களை வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த உரையாடல் செய்ததன் மூலமாக என் எனக்குள்ளேயும் சில விஷயங்களை வந்து கேட்டு தெளிகிறதுக்கான ஒரு தருணம் கிடைச்சது. எங்களோட நேயர்களும் இது சம்பந்தமா நிறைய விஷயங்களை கேட்டு தெளிந்து அறிந்து கொள்வார்கள். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
அன்பு முருகன் அடியார்கள் அத்தனை பேர் திருவடிகளுக்கும் சிறியனுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கம். இந்த பக்தி மக்கள்கிட்ட பரவணும். அது இப்போ பல தொலைக்காட்சிகள் பல சீரியல் எல்லாம் ரொம்ப சீரியஸாக கெடுக்குதுங்கிறாங்க. அப்படி இல்லாமல் நான் சேலத்தில் பேசும்போது ஒரு கமிஷனர் என்கிட்ட சொன்னார், ஐயா நீங்கள் பள்ளிக்கூடங்கள்லாம் சென்று சொல்லுங்கள், இப்போ பள்ளி மாணவர்கள்லாம் குடிக்கிறார்கள், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், கீதையின் பாதையில் செல்லுங்கள் என்று நான் பேசியிருக்கிறேன். அந்த பேச்சை நீங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும் பேசுங்கள் என்று சொன்னார்கள். அதுபோல் நம்முடைய ibc bakthi மக்களிடையே பக்தியை பரவுகிறார்கள். இது இன்றைக்கு இன்றியமையாதது. ஏனென்றால் பல இடங்களில் மக்கள் திசை திரும்பி போகிறார்கள். அவங்க உள்ளம் உயரணும். உள்ளம் உயர்வதற்கு நாம் உயரணும்னா வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனதை உயர்வு, நாம் உள்ளத்தை உயர்த்துவது இந்த பக்தி ஒன்றுதான் என்று சொல்லி இதை ஏற்பாடு செய்த ஐபிசி அவர்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் இதை எடுக்கின்றார்களே, தொலைக்காட்சி எடுக்கிற அன்பர்கள், ஒளி பரப்புகிறவர்கள், சகோதரி கேட்ட உங்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் வாழ எங்கும் நிறைந்த ஆண்டவனை வாழ்த்தி இந்த அளவிலே இந்த வார்த்தையை நிறைவு செய்து கொள்ளுகிறேன். வாழ்க வாழ்க வாழ்க, வளம் பல சூழ்க. நன்றி.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.